முதலில் விவசாயிகள் தற்கொலை பற்றி பார்ப்போம். இந்திய விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வது எதனால் என்றால், பயிர்க்கடன்கள், அறுவடை முற்றிலுமாக இழப்பு, புயல் வெள்ள பாதிப்புகள், பூச்சி நோய்கள் பாதிப்புகள் ஆகியவற்றால் உழவர்கள் மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு கஜா புயலின் போது எல்லா தென்னை மரங்களும் இழந்த விவசாயிகள் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சம்பவம். தஞ்சை மாவட்டத்தில் சில விவசாயிகள் தன்னோட தென்னை மரம் சாய்ந்தவுடன் தற்கொலை செய்து கொண்டனர். எல்லா விவசாயிகளும் பெரும்பாலும் முப்பத்தைந்திலிருந்து நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எங்கே காதல் செய்யப் போகிறார்கள்? ஆனால் சங்கிகள் சொல்வது விவசாயிகள் காதல் தோல்வியால் மட்டுமே தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று. வெங்காயம், பூண்டு விலை உயர்வை பற்றி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் அதற்குரிய பதில், உணவில் சேர்த்து கொள்ளாதீர்கள், நான் உணவில் சேர்த்து கொள்வதில்லை என்று பதில் தருகிறார்கள். மாட்டு கோமியம் குடித்தல். மாட்டின் கோமியம் மனிதன் குடிப்பதற்கு லாயக்கற்றது. கிருமிகள் இருந்தால் உடல் நலம் பாதிக்கப்படும். நொதிக்க வைத்த கோமியம் பயிர்களுக்கு தெளித்தால் நல்ல பலன் கிடைக்கும், உரமாக செயல்படும். ஆனால் இவர்கள் கோமியத்தை குடிக்கச் சொல்கிறார்கள். ஆடு மாடுகள் வளர்ப்பு. ஆடு மாடுகள் வளர்ப்பது கிராமப்புற விவசாயிகளின் உபரி வருமானத்திற்காகத்தான். குழந்தைகள் மேல் படிப்பிற்கு அதிலிருந்து கிடைக்கும் வருமானம் உதவும். அவர்கள் எந்த வேலை வாய்ப்பிற்கும் தகுதியுள்ளவர்கள், உயர் பதவி வகிக்கலாம். அது அவர்களின் உரிமை. அவர்கள் உழைப்பை சார்ந்திருக்கிறது அவர்களுடைய வெற்றி. ஆனால் சங்கிகளோ அவர்கள் ஆடு மாடுகள் மேய்க்கத்தான் செல்ல வேண்டும் என உளறி வருகின்றனர். ஜாதி பிரிவுகள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கு மாறாக ஒரு சங்கி சாதி இல்லை என்றால் இந்திய பொருளாதாரம் வீழும் என்று பேட்டியளித்திருக்கிறார்.
காதல் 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 போயின் சாதல் சாதல் என்றார் பாரதி. ஒரு சங்கி காதல் செய்வதே தவறு, அவ்வாறு செய்யாதீர்கள் என்று சொல்கிறார். மதச்சார்பு. இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்றே படித்திருக்கிறோம். ஆனால் தற்போது நிலைமை என்ன? இந்தியாவில் வசிக்கும் சிறுபான்மையினரான முஸ்லாம் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விருதுகள் இல்லை, உயர் பதவிகள் இல்லை. சங்கிகளுக்கும் அவர்கள் என்றால் ஆகவே ஆகாது. அவர்களும் இந்துக்கள் போன்று இம்மண்ணில் பிறந்து வளர்ந்தவர்களே. உதாரணத்திற்கு கேரள அருட்சகோதரிகளை கைது செய்து ஆட்கடத்தல் செய்கிறவர்கள் என்று சிறையில் அடைத்தது. எல்லா அரசுகளும் குடிமக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க நினைக்கும். ஆனால் இங்குள்ள சிறுபான்மை இனத்தவர்களின் வீடுகளை காழ்ப்புணர்ச்சி காரணமாக புல்டோசர் வைத்து தகர்த்து தரைமட்டமாக்குகிறார்கள். கங்கை வெள்ளம். சமீப காலத்தில் கங்கை நதி நீர் வெள்ளப்பெருக்கெடுத்து ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில் வீட்டிற்குள் வெள்ளம் புகுந்துவிட்டது. இதை பார்வையிட வந்த மத்திய மந்திரி அவர்களுக்கு இழப்பீடு தந்து ஆறுதல் சொல்லாமல் கீழ்கண்டவாறு அவர்களிடம் சொல்கிறார். கங்கையே உங்கள் வீடு தேடி வந்திருக்கிறாள், என்ன புண்ணியம் செய்தீர்கள், இனி உங்களுக்கு மோட்சம்தான் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். ஒரு போலீஸ் சங்கி பால் ஊற்றி பூ போட்டு அபிஷேகம் செய்கிறார். வட மாநிலங்களில் குறிப்பாக அலக்நந்தா, கீர் கங்கை போன்ற நதிகளில் இறந்தால் உங்களுக்கு உடனே மோட்சம் என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இனி வரும் காலங்களில் நிலநடுக்கம் வந்தால் அது பூமாதேவியின் புலகாங்கிதம் என்றும், நெருப்பால் சேதம் உண்டானால் அது அக்னி தேவனின் ஆசி என்றும், கஜா புயல் போன்ற சூறைக்காற்று வாயுதேவனின் வாழ்த்து என்றும், மேக வெடிப்பு மண் சரிவு வந்தால் வருணதேவனின் ஆசீர்வாதம் என்றல்லவா சொல்வார்கள். மாட்டுச்சாணத்தை அலுவலகங்கள், கல்லூரிகளின் அறைகளில் பூசுதல். சமீப காலத்தில் வட மாநிலங்களில் மிகுந்த வெப்பநிலை இருந்ததால் சில சங்கிகள் மாட்டுச்சாணத்தை எடுத்து அறைகளின் வாச கதவுகளில் பூசினார்கள், சுவர்களில் பூசினார்கள்.
அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம், வெப்பநிலை குறைந்து அறை மிக குளிர்ச்சியாக இருக்கும் என்பது. ஆனால் உண்மையில் மாட்டுச்சாண கரைசல் சிறந்த உரம். கிராமங்களில் வாசல்களில் தெளித்து மெழுகுவார்கள். நோய் உண்டாக்கும் நுண்கிருமிகள் சிறிது காலம் எதிர்ப்பு உண்டாக்கும் என்பது உண்மை. மற்றபடி அறைகளில் பூசுவது பூஞ்சாலங்கள் தாக்கி உள்ளே இருப்பவர்களுக்கு சுவாச கோளாறு உண்டு பண்ணும், குளிர்ச்சி உண்டு பண்ணாது.